Siragadikka ஆசையில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். ஸ்ருதியோட அப்பா அம்மா ரோகிணிக்கு கொடுத்த பணத்துக்காக ரோகிணிக்கு கால் பண்ணி நீ நீ வந்து அந்த வீட்டில் பிரச்சனை பண்ணி ரவியும் ஸ்ருதியும் அந்த வீட்டிலேருந்து வர்ற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்காக ரோனி ரோகிணி மா அவங்க மாமியார்கிட்ட ரோ ஸ்ருதியை பற்றி தப்பு தப்பாக பேசி ஸ்ருதிக்கும் ஸ்ருதிக்கும் அவங்களுக்கும் சண்டை வர்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்காங்க. ஸ்ருதி வந்து நினைக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு. ரோகிணி நினைக்கிறாங்க, ஓ நம்ம பண்ண வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த ரோகிணி வந்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்ருதியோட அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதியோட அப்பா அம்மா இப்போ தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரோகிணி கொடுத்த ரோகிணிக்கு கொடுத்த பணம் இப்போ தான் யூஸ்ஃபுல்லாக பயன்பட்டு யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.